Gudiyatham இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் தொழிலாளர் நலசங்க ஆண்டு விழா நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. குடியாத்தம் இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் தொழிலாளர்கள் நலசங்கத்தின் முப்பதாம் ஆண்டு விழா பேர்ணாம்பட்டு சாலையில் உள்ள ஜேடி மகாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் ரமேஷ் தலைமை வகித்தார். செயலர் சத்யராஜ் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் சிறப்புரையாற்றி சங்க உறுப்பினர்களுக்கு சான்றிதழ், நினைவு பரிசுகளை வழங்கினார். சங்கத்தின் மாநில தலைவர் சம்பத், மாநில பொதுச் செயலர் சக்திவேல், மாநில பொருளாளர் திருநாவுக்கரசு, நகர்மன்ற உறுப்பினர் ஜி எஸ் அரசு, தாழையாத்தம் ஊராட்சி தலைவர் அமுலு அமர், அரசு மகளிர் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எம் எஸ் அமர்நாத், சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக விநாயகபுரம் கூட்டுசாலையில் தொடங்கிய தலைக்கவச விழிப்புணர்வு பேரணியை புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் தொடங்கி வைத்தார். கட்சியின் மாவட்ட செயலர் ஆர் பி செந்தில், நகர செயலர் எஸ் ரமேஷ், ஆர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.